பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
ஹைடாதி, எப்படா இருக்க?
டேய் விக்கி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க?
கேடா குட். என்ன ஆதி திடீர்னு ஆஃபீஸ்க்குலாம் வர சொல்லியிருக்க?
டேய் விக்கி, என்னடா நீ உன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து எவ்வளோ நாள்டா ஆகுது. நீ என்னடா அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனும் என்கிட்ட சொல்லல. நீயா சொல்ற மாதிரி தெரியல, அதனாலதான் நானே கூப்பிட்டு கேட்கறேன்டா மச்சான். மச்சான் என்னடாச்சு, நான் தேட சொன்ன பொண்ணை பத்தின ஏதாச்சும் டீட்டெயில் கிடைச்சதாடா?
டேய் மச்சான், என் டீமில் உள்ள எல்லாரையும் வச்சு நிறைய இடத்துல நான் தேடி பார்த்துட்டேன் மச்சான். ஆனால் சின்ன சின்ன க்ளூ கூட கிடைக்கல மச்சான். இன்ஃபேக்ட் நீ சொன்ன இடத்துல கூட எங்கள் டீமோட நாங்கள் போயிட்டு நல்லா விசாரிச்சு பார்த்துட்டோம்டா. ஆனால் அந்த பொண்ணை பற்றின சின்ன க்ளூ கூட சுத்தமாக கிடைக்கல மச்சான்.
டேய் விக்கி, என்னடா சொல்ற? ஏற்கனவே கொடுத்த டிடெக்டிவ் ஏஜென்சி சரியா அவங்க வேலை பார்க்கலையோன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்டே இந்த ஒர்க்கை கொடுத்தேன். நீ என்னடானா நீ இப்படியே சொல்ற?
டேய் மச்சான், நான் ஒன்று ஃப்ராங்காக சொல்லவாடா, நீ என்கிட்ட மட்டும் இல்லடா, வேற எந்த டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட போயிட்டு இந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி தர சொன்னாலும் அவங்களும் இதே பதில தான் மச்சான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் என்னோட டீமில் மட்டும் இல்லடா, என் ஃப்ரெண்டோட டீமில் உள்ள டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்டையும் சொல்லி பார்த்துட்டேன் மச்சான். ஆனால் எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல மச்சான். இதுதான்டா உண்மை.
ஓ ஷிட், ச்சே, என்னடா மச்சான் எல்லாரும் இதே மாதிரி பதிலே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் லாஸ்டா நம்பி இருந்ததே பொண்ணை மட்டும்தான் மச்சான். நீ என்னடானா இதையே சொல்ற. எனக்கு போய் என்ன பண்றதுனே தெரியல மச்சான். நான் நல்லா ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன்டா.
டேய் மச்சான், அது என்னடா பேசுற நீ? பின்ன வேற எங்களை என்னடா பண்ண சொல்ற? ஏண்டா அட்லீஸ்ட் அந்த பொண்ணு போட்டோவை கொடுத்துருக்கணும், போட்டோ இல்லையா அந்த பொண்ணோட நேமையாச்சும் சொல்லியிருக்கணும். ஏண்டா இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லாம ஒரே ஒரு ஊர் நேமை மட்டும் சொல்லி அங்க போய் நாங்க பார்த்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னா எங்களால எப்படி மச்சான் முடியும்? இங்க பாரு மச்சான், நான் மறுபடியும் சொல்றேன், நீ எத்தனை டிடெக்டிவ் ஏஜென்சி கிட்ட போயிட்டு அந்த ஊர் பேரை மட்டும் சொன்னாலும் கண்டிப்பா யாராலையும் எந்த டீட்டெயிலுமே கலெக்ட் பண்ண முடியாது மச்சான்.
எனக்கு புரியுது மச்சான். ஆனா ஆனா சத்தியமா எனக்கு அவளை பத்தின டீட்டெயில் வேற எதுவுமே தெரியாதுடா. அதுதான்டா உண்மை. டேய் விக்கி, எனக்காக இன்னும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருடா. உன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல உள்ள எல்லா டிடெக்டிவ் ஏஜென்சிக்கிட்டையும் கொடுத்து கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு மச்சான், ப்ளீஸ் மச்சான்.
டே ஆதி, சரி சரி ஓகேடா. பெங்களூர்ல ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி இருக்காங்கடா, ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அண்ட் அவங்க என் ஃப்ரெண்டு தான். அவங்க கிட்ட கொடுத்து நான் வேணா லாஸ்ட்டாக உனக்காக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்க சொல்கிறேன், ஓகேவா?
ஆ ஓகே மச்சான், thank you so மச்டா. டேய் விக்கி, அவங்கள கொஞ்சம் நல்லா விசாரிக்க சொல்லு மச்சான், ப்ளீஸ் மச்சான். நான் லாஸ்ட்டாக நம்பி இருக்கிறது அவங்கள மட்டும்தான்டா. ப்ளீஸ்டா மச்சான், உனக்கே தெரியும் என் நிலைமை என்னன்னு. ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ்டா.
சரி மச்சான், சரி சரி, எங்களால் எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறோம் மச்சான். அகைன் நானும் என் டீம் விட்டு மறுபடியும் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்க்க சொல்கிறேன் மச்சான். ம், சரி மச்சான், இன்னொரு கேஸ் ஒன்று இருக்குது, நான் கிளம்புறேன்டா. பாய்டா, அப்புறம் பார்க்கலாம்.
ஓகே மச்சான், பாய்டா.
ச்சே, என்ன இது? நான் விக்கி மேலதான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா ஆனா அவனே இப்படி சொல்லிட்டு போறான். கடவுளே, என் குட்டிமாவை எப்பதான் என் கண்ணு முன்னாடி காட்ட போறீங்கன்னே தெரியல. ஐயோ, பாட்டி கொடுத்த டைம் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு. கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? எனக்கு ஏதாச்சும் ஒரு வழியை காட்டுங்க.
ம், என்ன இவன் ஏதோ யோசனையில இருக்க மாதிரி தெரியுது. டேய் மச்சான், டேய் டேய் மச்சான் ஆதி, டேய் பொண்ணதான்டா.
ஆ, டேய் வருண் வாடா, எப்படா வந்த?
ம், நான் வரது இருக்கட்டும், நீ என்னடா ஏதோ யோசனையில இருக்க மாதிரி தெரியுது. ஆமா, விக்னேஷை பார்த்தேன், அவன் என்னடா இங்க வந்துட்டு போறான், என்ன விஷயம்?
இல்ல மச்சான், விக்கி டிடெக்டிவ் ஏஜென்சி தானே வச்சிருக்கான். அதான்டா அவன்கிட்டயும் கொடுத்து அவளை பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் கிடைக்குமான்னு விசாரிக்க சொல்லியிருந்தேன்டா. அது விஷயமா தான்டா வந்துட்டு போறான்.
ஓ சரி மச்சான், என்னடா சொன்னான் விக்கி?
எல்லா டிடெக்டிவ் ஏஜென்சிலையும் சொன்ன அதே பதில தான்டா விக்கியும் சொல்றான். அவளை பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன் கூட கலெக்ட் பண்ண முடியலையாண்டா. டேய் வருண், சத்தியமா சொல்றேன்டா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா. பாட்டி ஒரு சைடு அடமெண்டா இருக்காங்கடா, மூணு மாசத்துக்குள்ளார எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லுன்னு. டைம் வேற போய்கிட்டே இருக்கு மச்சான். என்னால என்னால சத்தியமா என்ன பண்றதுனே தெரியலடா. நான் விக்கியை தாண்டா மச்சான் லாஸ்டா நம்பியிருந்தேன். ஆனா ஆனா அவனுமே கையை விரிச்சிட்டா மச்சான். டேய் வருண், இப்போ எனக்கு என்ன பண்றதுனே புரியலடா.
டேய் ஆதி, எனக்கு புரியுதுடா உன் நிலைமை என்னன்னு. ஆனா மச்சான், நான் அன்னைக்கு சொல்றதாண்டா இன்னைக்கு சொல்றேன். நீ வீணா அந்த பொண்ணை தேடி தேடி இத்தனை வருஷத்தை வீணாக்கிட்ட மச்சான். இதுக்கப்புறமாச்சும் நீ ஒழுங்கா உன் லைஃபை பாரு மச்சான். ஏன்னா அந்த பொண்ணை பத்தின சின்ன டீட்டெயில் கூட தெரியலடா. அந்த பொண்ணோட நேம் என்னன்னு தெரியல, அந்த பொண்ணு போட்டோ உன்கிட்ட இல்லை, எதுவுமே இல்லை மச்சான். இப்படி எதுவுமே இல்லாம எந்த ஹோப்ல மச்சான் நீ தேடுற?
அது அது எனக்கு சத்தியமா தெரியல மச்சான். ஆனா என்னால அவளை மறந்துட்டு இன்னொரு லைஃப்க்கு கண்டிப்பா மூவ் ஆன் ஆக முடியாது மச்சான். உனக்கு தெரியாது மச்சான், நான் அவ கூட கனவுல எவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு. சத்தியமா அந்த கனவு எல்லாத்தையும் கலைச்சிட்டு என்னால என்னால வேற ஒரு பொண்ணை நினைக்க கூட முடியாது மச்சான். இதை ஜானுக்கு தான் என்னால சொல்லி புரிய வைக்க முடியலடா. அட்லீஸ்ட் நீயாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுடா ஜானுக்கு புரிய வைக்க.
டேய் மச்சான், உனக்கு புரியுதா இல்லையாடா? டேய் முதல்ல உன்னோட கனவு உலகத்துல இருந்து நீ முதல்ல வெளியில வா மச்சான். வந்து கொஞ்சம் பிராக்டிக்கலா யோசிடா. ஏன்டா அந்த பொண்ணோட பேர் தெரியாது, அந்த பொண்ணோட போட்டோ இல்ல, எதுவுமே இல்ல மச்சான் உன்கிட்ட. அந்த பொண்ணு ஞாபகார்த்தமா இருக்கிறது அந்த ஒரே ஒரு கர்ச்சிஃப்டா. அதை வச்சுட்டு எப்படி மச்சான் அந்த பொண்ணை உன்னால தேட முடியும்? ஆ, நீயே சொல்லு, எப்படி மச்சான் தேட முடியும்? இங்க பாரு மச்சான், இந்த விஷயத்துல கண்டிப்பா நான் பாட்டி சைடு தான்டா நிப்பேன். நீ ஒழுங்கா பாட்டி சொல்ற மாதிரி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக மச்சான். அப்புறம் மச்சான், உனக்கே தெரியும் பாட்டிக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு. ஸோ இதை நான் உனக்கு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அட் the same time உன்னை பிளாக்மெயில் பண்றதுக்காகவும் இதை நான் சொல்லலை மச்சான். நீ பாட்டியோட ஹெல்த் இஷ்யூவையும் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோ மச்சான்.
டேய் மச்சான், சத்தியமா ஜானுவோட ஹெல்த் இஷ்யூவை நினைச்சுதான் மச்சான் நான் பயப்படுறேனே. ஜானு டார்லிங்க்கு என்னால ஏதாச்சும் ஆகிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குடா. சேம் டைம் ஜானு சொல்ற மாதிரி என்னால இன்னொரு பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்க முடியாது மச்சான். சத்தியமா சொல்றேன்டா, இந்த விஷயத்துல என்ன டிசிஷன் எடுக்கிறேன்னு தெரியாம ஒரு ஒரு நாளும் மண்டை வெடிக்குது மச்சான்.
டேய் மச்சான் ஆதி, இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு மச்சான். ஆனா பொண்ணே உன்னை மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கடா. இல்லாத ஒரு பொண்ணை நினைச்சு இருக்கிற பாட்டிக்கு எதுவும் ஆக விட்டுறாத மச்சான். அவ்வளவுதான்டா சொல்லுவேன்.
டேய் மச்சான், என்னடா எப்படி சொல்ற? எ- என் ஜானு என் ஜானுக்கு எதுவும் நான் ஆக விட மாட்டேன்டா. எனக்கு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மச்சான். நல்ல ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இருக்கு மச்சான். எ- என்னால முடியல மச்சான்.
மச்சான் சரிடா சரி, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இப்போ நீ கன்ஃபியூஷனான ஸ்டேட்ல இருக்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது மச்சான். ஆனா நீ ஒரு நல்ல முடிவெடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு மச்சான். மச்சான் அப்புறம் இதை மறந்துடாதடா. எந்த விஷயம் நடந்தாலும் அதுல கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கு மச்சான். காரணம் இல்லாம எந்த விஷயமும் நடக்காதுடா, சரியா? அதோட நமக்கு சேர வேண்டிய பொருள் கண்டிப்பா நம்ம கிட்ட என்னைக்கா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாச்சும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துரும் மச்சான். இதெல்லாம் மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோ, சரியா?
ம் சரிடா வருண். நம்மளால நடந்து முடிஞ்சதையும் மாற்ற முடியாது, நடக்க போறதையும் மாற்ற முடியாது. எல்லாமே நம்ம விதிப்படிதான் மச்சான் நடக்கும். ம் பார்க்கலாம்டா என் விதி எனக்கு என்ன எழுதி வச்சிருக்குன்னு.
ஐயோ, இந்த வைஷு இருக்காளே, பன்னெண்டு மணிலேருந்து பசிக்குதுடி பசிக்குதுடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்போ என்னடானா கரெக்டாக சாப்பிட போகிற டைமில் ம் டிஎல் சூர்யா கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு போயிருக்கா. போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் காணோம். கடவுளே, எப்போ தாண்டி வருவ நீ? ஹே ஜெசி, நம்ம புதிய எம்டி அர்ஜுன் சார் செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கார்ல?
ம் ஆமாண்டி மோனி, நான் கூட எம்டி சார் வர போறாரு எம்டி சார் வர போறாருன்னு ஆஃபீஸ் ஃபுல்லாக பேசணுன்னு சரி ஓகே வயசான பீஸ் தான் ஏதோ ஒன்று வரப்போதும்னு நினச்சேன். ம் ஆனால் அர்ஜுன் சார் மாதிரி இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இவ்வளோ யங்கா இவ்வளோ ஸ்மார்ட்டாக ஒருத்தர் வருவார்னு நான் சத்தியமாக நினைக்கலடி மோனி.
ஹே ஜெசி, எனக்கு ரொம்ப நல்லாவே டவுட்ரி, அர்ஜுன் சாருக்கு கல்யாணம் ஆகியிருக்குமா ஆகியிருக்காதாடி? ஐயோ பசி வேற வயிற கிள்ளுது. ம், சூர்யா வேற என்ன வர சொல்லிட்டு இவர் எங்க போனாரு? ஒருவேளை லஞ்சுக்கு போயிட்டாரோ? ம், கடவுளே. வைஷு, இப்போதைக்கு சோறு தான் முக்கியம். முதல்ல லஞ்சு கிளம்பலாம், நம்ம சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் சூர்யாவை பார்த்துக்கலாம். மித்து அப்பவே சொன்னான் சாப்பிட்டு போய் பார்க்கலான்னு. நான் கேட்டா தானே, எனக்கு இதெல்லாம் தேவைதான். சரி ஓகே கிளம்பலாம். உஃப், சரி ஓகே, வந்தது வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் சூர்யா வராரான்னு பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட கிளம்பிட வேண்டியதான். பாவம் மித்து வேற நமக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பா.
சீ மோனி, இது என்னடி கேள்வி? ஏண்டி அர்ஜுன் சார் எவ்வளோ ஸ்மார்ட்டா எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காரு. ஏ- ஏண்டி எல்லாரும் பேசிக்கிட்டதை வச்சு கேட்குறப்போ எனக்கும் என்னமோ அவருக்கு கல்யாணம் ஆகியிருக்குமோன்னு தான் தோணுதுடி.
இவங்க அ- அர்ஜுன் பத்தியா பேசிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ அர்ஜுனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? இவங்க பேசுறது ஆஃபீஸ் ஃபுல்லாக பேசுறத வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக அர்ஜுனுக்கு இந்நேரம் கல்யாணம் தான் ஆகியிருக்கும் போல. ம், நான் தான் நான் தான் என்னென்னமோ யோசிச்சிட்டேன். உஃப், வைஷு, மித்து சொல்கிற மாதிரி இவ்வளோ நாள் எப்படி இருந்தியோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் இருடி, அதுதான் உனக்கு நல்லது. சரி ஓகே, மித்து நமக்காக வெயிட் பண்ணுவா, ஃபர்ஸ்ட் சாப்பிட கிளம்பலாம். ஐயோ ஜெசி, ஆஃபீஸில் எல்லாரும் பேசிக்கிறத வச்சு பார்க்குறப்போ நானும் அர்ஜுன் சாருக்கு கல்யாணம் ஆகியிருக்கும் தாண்டி நினச்சேன். ஆனால் ஒரு உண்மையை சொல்லவா, அர்ஜுன் சாருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலடி.
சீ என்னடி சொல்ற? அர்ஜுன் சாருக்கு கல்யாணம் ஆகலையா? அ, பின்ன பின்ன எதுக்கு எல்லாரும் அவருக்கு கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க? ஆமா அவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அட ஆமாண்டி ஜெசி, நானும் ஃபர்ஸ்ட் அப்படி தாண்டி நினச்சேன். ஆனால் அன்னைக்கு ஆஃபீஸ் வர வழியில அர்ஜுன் சார் என் ஃப்ரெண்டோட அண்ணா கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தாருடி. அதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்ட கேட்கும்போது அவர் தாண்டி சொன்னாரு அர்ஜுனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு. ம் அப்புறம் தாண்டி எனக்கு பெருமூச்சே வந்தது.
அடியே நீ எதுக்குடி பெருமூச்சு விட்ட? நீ விட்டதை பார்த்தா அர்ஜுன் சாருக்கு ரூட் போடுற மாதிரி தெரிக்கு.
ம், ஹலோ மோனி, ம், அவருக்கு கல்யாணம் ஆகல ஓகே, ஆனா அவர் இருக்க ஸ்மார்ட்னஸ்க்கு கண்டிப்பா கமிட்டடா தாண்டி இருப்பாரு.
ஏண்டி ஏன் நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா அது உனக்கு பிடிக்காதா? ம் ஆனால் நீ சொல்கிறதும் சரிதான். ம், அவர் இருக்க ஸ்மார்ட்னஸ்க்கு கண்டிப்பாக அவர் கமிட்டடாக தான் இருப்பார். ம் அது சரி, யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது தானடி கிடைக்கும். ம் சரிடி, ரொம்ப பசிக்குது, கேன்டீன் போகலாமா? அப்போது நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானோ? அர்ஜுனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சோ? ம், நான் தான் லூஸ் மாதிரி என்னென்னமோ யோசிச்சுட்டு இருந்திருக்கேன்.
யா ஓகே.
நான் தான் கண்டதையும் போட்டு குழப்பிக்கிறேன் போல இருக்கு. மித்து சொல்கிறது தான் சரி, எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான் நமக்கு நல்லது. உஃப். ஆ
முதல் முறை பார்த்த ஞாபகம் உயிரினில் வந்து போகிறாய், இதயத்தில் ஏனோ தாரம். மழை வரும் மாலை நேரத்தில் மனதினில் வந்து போகிறாய், விழியினில் ஏனோ நீரம். சில நேரம் மாயம் செய்தாய், சில நேரம் காயம் செய்தாய், மடி மீது தூங்க வைத்தாய், மறுநாளில் ஏங்க வைத்தாய். வெயிலா, மழையா, மழையா, சுகமாயவனே.
சாரி.
ஐயோ சாரிங்க, நான் தான் சரியாக கவனிக்கல, சாரி.
ஆ ம்.
ஹலோ, யா யா டூ மினிட்ஸில் சென்ட் பண்ணுறேன். யா.
ஏன் கடவுளே, ஏன் நான் அர்ஜுனை விட்டு எப்போல்லாம் விலகி இருக்கணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் எதுக்காக அவரை என் கண்ணு முன்னாடி வந்து நிறுத்துற? ஏன் கடவுளே, ஏன்?
அம்மா தாயே வந்துட்டியா? ம், வைஷு என்னடி பண்ண இவ்வளோ நேரமா? ஏன்டி பன்னெண்டு மணிலேருந்து பசிக்குது மித்து பசிக்குது மித்துன்னு என் உயிரை போட்டு அப்படி வாங்கிட்டு இப்போ என்னடா நான் சூர்யாவை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட்டாக வர? ம், என்ன வைஷு பண்ண நீ? ஆ எப்போ பசிக்குதுன்னு சொன்ன நீ? வைஷு வைஷு என்னாச்சு வைஷு? நான் பேசிட்டே இருக்கேன், நீ பதில் எதுவுமே பேச மாட்டேங்கிற. ம், முதல்ல நீ ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? என்னாச்சு வைஷு? வைஷு?
மித்து, மித்து, எனக்கு மட்டும் ஏன் மித்து இப்படி நடக்குது? நான் எப்போல்லாம் அர்ஜுனை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் இந்த கடவுள் ஏன் மித்து அர்ஜுனை என் கண்ணு முன்னாடி வந்து காட்டிட்டே இருக்காரு. என்னால் முடியல மித்து, சத்தியமா முடியல மித்து.
வைஷு என்னடி சொல்ற? அர்ஜுனை பாத்தியா?
ம் ஆமா மித்து, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
வைஷு உன் சுச்சுவேஷன் என்னால் புரிஞ்சுக்க முடியுது வைஷு. ஆனால் ஆனால் நீ கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணு வைஷு. இவ்வளோ நாள் எப்படி அர்ஜுனை நீ பார்த்துட்டு கடந்துட்டு போந்தியோ அதே மாதிரி இப்போவும் இருந்துரு வைஷு. அதான் வைஷு உனக்கு நல்லது. அதோட அர்ஜுன் நம்ம எம்டி, நம்ம அவரோட ஸ்டாஃப், இவ்வளோ தான் வைஷு நமக்கும் அவருக்குமான ரிலேஷன்ஷிப். ஸோ இவ்வளோ நாள் நீ எப்படி எல்லாத்தையும் கடந்து வந்தியோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் இரு வைஷு. அதான் வைஷு உனக்கு நல்லது. நான் உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன்.
எனக்கு எனக்கு புரியுது மித்து, உனக்கே நல்லா தெரியும்ல மித்து, அர்ஜுன் தான் இந்த ஆஃபீஸோட எம்டின்னு தெரிஞ்சனைக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் மித்து நார்மல் ஆகிட்டு வந்தேன். இப்போதான் மித்து கொஞ்சம் கொஞ்சமாக அர்ஜுனோட எண்ணத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய மாதிரி மாறிக்கிட்டு வந்தேன். ஆனால் ஆனால் மறுபடியும் எதுக்காக மித்து அர்ஜுன் என் முகத்துக்கு முன்னாடி வரணும்?
ஏன் மித்து, ஏன் மித்து, எனக்கு மட்டும் ஏன் மித்து? அர்ஜுனை முகத்துக்கு நேராக பார்க்குற சக்தி எனக்கு சத்தியமா இல்லை மித்து. ஐயோ வைஷு, உனக்கு புரியுதா இல்லையாடி? எவ்வளோ நாள் தாண்டி நீ அர்ஜுன் கண்ணில் படாமல் இருக்க முடியும்? அ- ஐயோ வைஷு, அர்ஜுன் நம்மளோட எம்டி வைஷு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவரை நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து தாண்டி ஆகணும். கண்டிப்பாக அவரை நீ ஃபேஸ் பண்ணி தாண்டி ஆகணும். அதுவும் அடிக்கடி. வைஷு, நீ நல்லா மைண்டில் வச்சுக்கோ வைஷு, நம்ம அர்ஜுனோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறோம். கண்டிப்பாக அடிக்கடி இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டு தான் வைஷு போகும். அப்போல்லாம் நீ இந்த மாதிரி அடிக்கடி உடஞ்சி உட்காந்தா எப்படி வைஷு? ப்ளீஸ் வைஷு, எல்லாத்தையுமே நார்மலாக ட்ரை பண்ணு வைஷு, ப்ளீஸ் டி, எனக்காக. ம் சரி மித்து, எனக்காக இல்லைனாலும் உனக்காக கண்டிப்பாக நான் நார்மலாக ட்ரை பண்ணுறேன்டி. ஆனால் ஆனால் கொஞ்சம் டைம் எனக்கு தேவைப்படுது மித்து.
ஐயோ என் வைஷு டார்லிங், நீ எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கோ. ஆனால் எனக்கு என் வைஷு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். ம் அந்த வைஷுவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி சோகமாக இருக்க வைஷுவை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ம், சரி சரி, ஓகே ஓகே. ஏண்டி பன்னெண்டு மணிக்கு பசிக்குதுன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா டைம் இவ்வளோ ஆயிடுச்சு. ம், இன்னும் சாப்பிடவான்னு கூப்பிடாம இன்னும் என்னடி பண்ணிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் வா, நம்ம போய் சாப்பிடலாம் வா.
ஆ இல்லை மித்து, எனக்கு பசிக்கலடி, நீ போய் சாப்பிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ஓ அப்படியா? ம், ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்குது வைஷு. ம், சரி விடு, நீ பசிக்கலன்னு சொல்கிற. சரி விடு, நீ எப்போ சாப்பிட்றியோ அப்போவே நானும் சாப்பிட்டுக்கிறேன். சரி கேபின் போகலாமா?
மித்து என்னடி நீ, உனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு கேபின் போலான்னு சொல்கிற? முதல்ல சாப்பிடு மித்து, போ.
ஆ இது நல்ல கதையா இருக்கே. நான் சொன்னா மட்டும் இவங்க கேட்க மாட்டாங்களா? இவங்க சொன்ன உடனே நான் கேட்கணுமா? அதெல்லாம் முடியாது. நீயும் சாப்பிட வந்தாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா ரெண்டு பேரும் சாப்பிட வேணா, கேபின் போலாமா?
ஐயோ மித்து என்னடி நீ, இப்போ என்னடி உனக்கு சாப்பிடணும் அவ்வளோதானே? சரி வா போகலாம்.
ம் அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் என்ன? ஆ இங்க பாரு வைஷு, நீ இப்படி டல்லா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ம் முதல்ல சிரி.
மித்து என்னடி?
ஓ ம் அது சரி, நான் சொன்னாலும் மேடம் மைண்டு மாற மாட்டீங்க. ம், இப்போ ஒருத்தர் வந்து ஆட்டோமேட்டிக்காவே உங்க மைண்டை மாத்த போறாரு பாருங்க.
மித்து என்ன சொல்ற நீ?
வைஷு, உன்னோட ஃபாலோவர் வெங்கி வந்துட்டு இருக்காண்டி.
என்னது வெங்கியா? அட கடவுளே! மித்து என்னடி நீ, அவன் வரான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எங்கே நின்றுட்டு இருக்க? சீக்கிரம் வாடி, ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அவன் கவிதை சொல்றேன்னு சாவடிப்பா மித்து. முதல்ல வா, நம்ம கிளம்பலாம் வா, சீக்கிரம் வா.
என்னடா இது, இவ்வளோ நேரமா நார்மல் ஆகுடின்னு அவ்வளோ கெஞ்சி கெஞ்சின, அப்போலாம் நார்மல் ஆகாத வைஷு மேடம் ம் வெங்கி பேரை சொன்ன உடனே எப்படி நார்மல் ஆயிட்டீங்க? ம்
ஆ என்னது? ஐயோ மித்து, உனக்கு நல்லா தெரியும்லடி, அவன்கிட்ட மாட்டணும் இன்னைக்கு காதுல ரத்தம் வராம விட மாட்டான்டி. மித்து மித்து ப்ளீஸ் டி. சரி ஓகே சாரி, நான் நீ சொன்ன உடனே நார்மலாக இருக்கணும் ஆகல, அது என் தப்பு தான். Sorry Mithu, sorry sorry please D. எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் மித்து, முதல்ல வாயம் போகலாம்.
என்னது போகணுமா? அடி போடி நீ வேற. ம், உன் பேச்சை இவ்வளோ நாள் கேட்டு கேட்டு ம், வெங்கிக்கு தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு மறைஞ்சதில் ம், அவரோட கவிதையை நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியுமா? அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு அவர் உனக்காக என்ன கவிதை சொல்றாரு, அவர் கொடுக்குற லவ் லெட்டர்ல அப்படி என்ன இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும். ஸோ அதனால நம்ம வெங்கி கிட்ட என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறம் கிளம்பலாம், ஓகேவா?
என்னது, அவனோட கவிதையெல்லாம் மிஸ் பண்ணியா? அ- அடியே, அதெல்லாம் கவிதையாடி? ஏ மித்து, ஏண்டி இந்த விஷ பறிச்ச உனக்கு? ஐயோ கடவுளே! மித்து, நான் சொல்றது கேளு, ஒழுங்கா ஓடிடலாம் வா. உம், உனக்கு அவனோட லவ் லெட்டர் தான் நம்மகிட்ட நிறைய இருக்கே, அதுல ஏதாச்சும் ஒன்று எனக்கு படிச்சு என்டர்டைன் ஆயிக்கோடி. ப்ளீஸ் மித்து, போலாண்டி, வாடி.
வைஷு, ம், இனிமே நீ ஏன் நினைச்சாலும் போக முடியாதுடி. வெங்கி வந்துட்டாண்டி, ஓடவும் முடியாது புளியவும் முடியாது. ம், அட வெயிட் பண்ணுடி, உனக்காக அப்படி இன்னைக்கு என்னதான் கவிதை எடுத்துட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
ஏங்க?
சிரிக்கிறியா? இருடி இரு முவலே, எனக்குன்னு ஒரு காலம் வராமையா இருக்கும், அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னை. கடவுளே, இப்போ இவனை வேற நான் சமாளிக்கணுமா? ஐயோ, இன்னைக்கு என்ன கர்மத்தை எழுதிட்டு வந்திருக்கானே தெரியலையே. உஃப்.
வைஷு, என்னங்க நீங்க எப்படிங்க இருக்கீங்க? உங்களை பார்க்காம நான் எப்படி துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா? பாருங்க, ஒரு சுத்து நான் இழைச்சு கூட போயிட்டேன்.
வைஷு, கேட்டியாடி? உன்னை பார்க்காம அவரு ஒரு சுத்தி இழைச்சு போயிட்டாராண்டி. அச்சோ பாவம்டி.
யாரு, இவன் இழைச்சு போயிருக்கானா? ஏண்டி, உனக்கெல்லாம் மனசாச்சுன்னு ஒன்று இருக்கா இல்லையாடி? ஆ, இவனை பார்த்தா இழைச்சு போன மாதிரியா தெரியறான்? கடவுளே, இருடி, அவன் கிளம்புனதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
வைஷு, என்னங்க ஆச்சு? இவ்வளோ நாளா உங்களை பார்க்காம நான் எப்படி துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா? அஹ், உடம்பு ஏதாச்சும் சரியில்லையாங்க?
ஐயோ கடவுளே, இவன்கிட்ட எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன் இவ்வளோ நாள் இவளை பார்க்காம நான் நல்லா நிம்மதியா இருந்தேன்னு? உஃப், ஐயோ வெங்கி, இப்போ உங்களுக்கு என்னங்க வேணும்?
என்னங்க வைஷு, உங்களை இவ்வளவு நாள் பார்க்காம நான் எப்படி ஃபீல் பண்ணிருப்பேன்னு தெரியுமா? கடவுளே, அந்த கடவுளை வேண்டாத நாளே நான் இல்லைங்க. அந்த அளவுக்கு உங்களை நான் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ண வைஷு.
ஏ வைஷு, கேட்டியாடி? ம், உன் ஃபாலோவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு போலடி. அச்சோ, எனக்கே பார்க்க பாவமா இருக்குடி.
இருக்குண்டி இருக்கும், அவன் கிளம்புனதுக்கப்புறம் யாரை பார்க்க பாவமா இருக்குன்னு அப்புறம் தெரியும். மொவலே, அவன் கிளம்புனாலும் உனக்கு இருக்குடி. இங்க பாருங்க வெங்கி, உங்ககிட்ட நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், எனக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணா எப்படி வெங்கி?
என்னங்க வைஷு, என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க மனசு மாறுங்கிற நம்பிக்கையில தாங்க நான் இப்படி உங்களையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். அஹ் வைஷு, என்னோட உலகமே நீங்க தாங்க. அதனால உங்களை சுத்தி சுத்தி நான் எப்பவுமே வந்துகிட்டே தாங்க இருப்பேன்.
ச்சே, என்னம்மா ஃபீல் பண்றான்டி. ம், இவன் ஃபீல் பண்றத பார்த்தா ம், அந்த கல்லே கரைஞ்சிடும் போல. ம், கல் நெஞ்சக்காரி, நீ கரையிறியாடி எங்கேயாச்சும்? ஆ, இதுக்குடி கோலை மிதிச்ச.
ம், காலை மிதிச்சதோட விட்டேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க. ம், இருடி, இவன் கிளம்புனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு. இங்க பாருங்க வெங்கி, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. எனக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை வெங்கி, ப்ளீஸ்.
வைஷு, இப்போ உங்களுக்கு லவ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கலாங்க. ஆனா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க கண்டிப்பா என் லவ்வை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துப்பீங்க வைஷு. அஹ், வைஷு, அப்புறம் இந்தாங்க வைஷு, நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு லவ் லெட்டர் கொடுக்காம எப்படி ஏங்கி போயிட்டேன்னு தெரியுமா? இந்தாங்க வைஷு, இந்த லவ் லெட்டரை வாங்கிக்கோங்க.
கடவுளே, ஏங்க, இந்த லெட்டரை வாங்கிட்டா கிளம்பிடுவீங்களா?
ஏய் வைஷு, சீக்கிரம் இந்த லெட்டர் வாங்கி குடுறி, அதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சீக்கிரம் சீக்கிரம்.
மவளே இருடி.
என்னங்க இப்படி சொல்றீங்க? சரிங்க, இந்தாங்க லெட்டரை புடிங்க.
அப்பா வெங்கி, நீங்க சொன்ன மாதிரி நான் லெட்டரை வாங்கிட்டேன். ப்ளீஸ் நீங்க கிளம்புறீங்களா? எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. மித்து வா, மித்து சாப்பிட போலாம்.
அட என்ன வைஷு, வெங்கி, என்ன வெங்கி, நீங்க எப்பவுமே லவ் லெட்டர் கொடுத்துட்டு கவிதை சொல்லுவீங்க, இன்னைக்கு அதை சொல்லவே இல்ல.
அடி பாவி, ஏண்டி இந்த கொலவெறி உனக்கு? கடவுளே, நானே அவன் கவிதைன்னு வாயை திறந்துடக்கூடாதான் அவசர அவசரமா லெட்டரை வாங்கிட்டு அனுப்பலான்னு பார்த்தா ஏண்டி ஏன்?
அட நீ சும்மா இருடி. சின்ன வெங்கி, கவிதையை மறந்துட்டீங்களா என்ன?
ரொம்ப நன்றிங்க மித்ரா. இல்லைன்னா நான் சொல்ல வந்த கவிதையை சொல்லாமே போயிருப்பேன். வைஷு, வைஷு.
ஆ, என்ன வெங்கி?
ஏங்க, அது உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு கவிதை எழுதியிருக்கேன், கேளுங்க.
ஆ, கேட்க மாட்டேன்னு சொன்னா விடவா போறீங்க? சொல்லுங்க.
ஃப்ரீசர்க்குள்ள இருக்கும் ஐஸு, என் மனசு ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க வயசு. வைஷு, கவிதை எப்படி வைஷு இருந்தது? உங்களுக்காக நான் இரவும் பகலுமா யோசிச்சு யோசிச்சு எழுதின கவிதை வைஷு இது.
கடவுளே, இதை முதல்ல கவிதைன்னு சொல்றதே தப்பு. இதுல இவன் எப்படி இருந்துச்சுன்னு வேற கேட்குறான். ஐயோ, நல்லா இல்லைன்னு சொன்னா வேற கவிதை சொல்றேன்னு சொல்லுவான். பேசாம நல்லா இருக்குன்னு சொல்லி முதல்ல இந்த இடத்த இவனை காலி பண்ண வைக்கலாம். வெங்கி, கவிதை வழக்கம் போல நல்லா இருந்துச்சு வெங்கி.
வைஷு, உண்மையாவே வா, எனக்கு தெரியும் வைஷு, நான் கஷ்டப்பட்டு எழுதியிருக்க கவிதை உங்களுக்கு பிடிக்கும்னு. ரொம்ப ரொம்ப நன்றி வைஷு. எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் வைஷு. சரிங்க, அப்ப நான் கிளம்புறேங்க. ஹே ஜாலி, வைஷு என் கவிதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஜாலி.
ஐயோ கடவுளே, இந்த பைத்தியத்துக்கிட்டேருந்து எனக்கு எப்பதான் நீ விமோச்சனம் கொடுக்க போற? ஐயோ
வைஷு, வைஷு, வெங்கி சொன்ன கவிதையை கேட்டியா வைஷு? ஃப்ரீசர்ல இருக்கும் ஐஸு, என் மனசு ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க வைஷு. அல்டிமேட்ரி வைஷு.
மவளே, உன்னை இருடி இரு. பிரவீன் வரும்போது உன்னை நான் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கல. உன் ஃப்ரெண்டு நான் இல்லடி.
வைஷு, பாவுண்டி வெங்கி, இந்த கவிதைய ஒரு வாரமா இரவு பகல் தூங்காம வேற எழுதினாராண்டி. ஐயோ கடவுளே. வைஷு, சத்தியமா சொல்றேன்டி, கவிஞர் வாலி வைரமுத்துலாம் கூட வெங்கி பக்கத்துல கொஞ்சம் கம்மி தாண்டி.
மித்து சிரிக்கிறத நிறுத்துடி. எனக்கே அவன் சொன்ன கவிதை அப்படியே காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கு. ஏன் மித்து நீ வேற மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்க? ஐயோ மித்து, பசிக்குதுன்னு சொல்லல, முதல்ல சாப்பிடலாவா?
இல்ல வைஷு, என்னால சத்தியமா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியலடி. வைஷு வைஷு, அந்த லவ் லெட்டர் எங்க கூட, அதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஐயோ கடவுளே, மித்து என்னடி எதுவும் தெரியாத மாதிரி பேசுற? அந்த லூசு வெங்கி இந்த லெட்டர்லையும் அதே கவிதையை தாண்டி எழுதி வச்சிருப்பான். இதை வேற தனியா வேற படிக்கணுமா நீ? உன்னை மித்து எனக்கு பசிக்குது, சாப்பிட வரியா இல்லையா?
ம், ம், சரி சரி சரி, ஓகேடி, ம், நான் உனக்காக சிரிக்கல. ம், சரி சரி, ஓகே, சாப்பிட போலாவா?
மவளே இருடி, நீ என்கிட்ட சிக்காமையா போயிடுவ, அன்னைக்கு வச்சுக்கிறேன். தூ ம், அங்க நிக்கிறது அந்த கார் பார்ட்டி மாதிரியே தெரியல.
அவனை மாதிரிலாம் இல்லை, அவனே தான். கடவுளே, கொஞ்ச நாளாக அவனை பார்க்காம நிம்மதியாக இருந்தேன். உம், மறுபடியும் என் கண்ணு முன்னாடி வந்துட்டான். உம், வைஷு, அவனை பார்த்தாவே எனக்கு டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக தலைக்கு ஏறுதுடி. உம், தயவு செஞ்சு நம்ம இந்த பக்கம் போகாம இந்த பக்கம் போகலாம் வா.
சரி சரி, கூல் கூல் டி. ம், சரி ஓகே, நம்ம எப்படி போவேனா எப்படியே போலாம் வா.
என்னன்னே தெரியலடி, இவனை பார்த்தாவே வெரி ஆட்டோமேட்டிக்காக தலைக்கு ஏறுதுடி. இப்போ மட்டும் நம்ம இங்கே நிற்கிறத பார்த்தான்னு வச்சுக்கோயேன், ஏதோ இவனோட ஆஃபீஸ் வாசல்ல நம்ம நிற்கிற மாதிரி வந்து இங்கே ஏண்டி வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திமிருத்தனமா பேசுவான். கடவுளே, இவன்கிட்ட இப்போ சண்டை போடுற நிலைமையில நான் இல்லை வைஷு. ம், முதல்ல கிளம்பலாவா? எனக்கு தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
சரி மித்து, சரி சரி போலாம் வா.
இ- இவ இவ அந்த திமிரு பிடிச்சவ தானே? இவ இங்க என்ன பண்றா? கடவுளே, கொஞ்ச நாள் அவளை பார்க்காம நிம்மதியா இருந்தேன். மறுபடியும் எதுக்குதான் என் கண்ணு முன்னாடி வந்தானே தெரியல. உஃப், ச்சே, பொண்ணா இவ எப்பா. உம், ஆனா ஆனா இவ இங்க என்ன பண்றா? உம், ஒருவேளை பக்கத்து ஆபீஸ்ல எங்கேயாச்சும் வேலை பார்க்கறாளோ? உம், அவ எங்க வேலை பார்த்தா நமக்கு என்ன வந்திருக்கு? உஃப்.
டேய் மச்சான் ஆதி, என்னடா நியூ பிரான்ச்சை விசிட் பண்ண நாளைக்கு தான் வரேன்னு சொன்னேன், இப்ப என்னடா இப்பவே வந்து நிக்கிற? ம், சரி ஓகே, வந்தது வந்த ஆபீஸ்க்குள்ள வர வேண்டியதானடா, எங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ம் உள்ள வரலாம் தான் மச்சான் நினைச்சேன். ஆனா ஆனா அதுக்குள்ள அந்த திமிரு பிடிச்சவளை பார்த்துட்டேன்டா. ச்சே, பொண்ணா அவ. ஐயோ, கொஞ்ச நாளா அவளை பார்க்காம நிம்மதியா இருந்த மச்சான். ஆனா ஆனா இன்னைக்கு அவளை மறுபடியும் பார்த்துட்டேன் மச்சான். கடவுளே.
மச்சான் யாரடா சொல்ற? அ- அடிக்கடி அவ புருஷ மாதிரி உன்னை அடிச்சுட்டே இருப்பாளே ஒரு பொண்ணு, அ- அந்த பொண்ணையா சொல்ற?
என்னடா நக்கலா இது? எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவாடா. அன்னைக்கு இருக்கு மச்சான் அவளுக்கு. வட்டி முதலுமா சேர்த்து நான் கொடுக்கல, என் பேரு ஆதி இல்லடா.
டேய் மச்சான் சரி சரி, இப்ப எப்படி ஆபீஸ்க்குள்ள வரியா இல்ல எப்படிடா?
இல்ல மச்சான், நியூ பிரான்ச்சை பார்க்கலான்னு ரொம்ப ஆசை ஆசையா வந்தேன். ம், ஆனா இவளை பார்த்தோன்னே எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிட்டா. It's okay, நான் நான் மார்னிங்கே வந்து விசிட் பண்ணிக்கிறேன். ம், அதோட மார்னிங் கிளைண்ட்ஸ் மீட்டிங் வேற இருக்குல்ல, ம், ஒரே தடியா சேர்த்து அட்டன் பண்ணிட்டு நான் போய் பார்த்துக்கிறேன்டா. ஸோ நான் கிளம்புறேன் மச்சான், பாய்டா.
ம் சரிடா மச்சான், பாய்டா, மார்னிங் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாங்கள் அடுத்த எபிசோடில் பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.